இலக்கியம் எதற்காகன்னு ஜெயகாந்தன்ட்ட கேட்டாங்க. ஜெயகாந்தன் சொன்னார், வாக்கியத்தை நல்லா மனசில் வாங்குங்க. பலம் உள்ளவர்களின் பலகீனங்களையும் பலம் உள்ளவர்களின் பலகீனங்களையும் பலகீனர்களின் பலங்களையும் வெளியே கொண்டு வருவதற்காக இலக்கியம்னார். பலம் உள்ளவர் பெரிய பதவியில் இருக்காரு, அவர்கிட்ட பலகீனம் இருக்காதா? பலம் இருக்கு, பதவி பலம், பலகீனம் இருக்காதா? தெருக்கோடியில் செருப்பு தைச்சிக்கிட்டு இருக்கான், பணமே இல்லை, பலகீனன், உடம்புல சத்து இல்லை, பலகீனன், அவன்கிட்ட பலம் இருக்காதா? புரியுதா? அப்போ பலமுள்ளவர்களின் பலகீனங்களையும் பலகீனர்களின் பலகீனர்களின் பலங்களையும் வெளியே கொண்டு வருவதற்கு இலக்கியம்னு ஜெயகாந்தன் சொன்னார். கம்பராமாயணத்திலேருந்து அதுக்கு ஒரே ஒரு குறிப்பு சொல்லிட்டு முடிச்சுடுறேன். எனக்கு கம்பராமாயணத்தில் அயோத்தியை பிடிக்குமா கிஷ்கிந்தையை பிடிக்குமான்னு கேட்டால் எனக்கு அயோத்தி கிஷ்கிந்தையெல்லாம் பிடிக்காது, எனக்கு இலங்கை தான் பிடிக்கும். ஏன் இலங்கை பிடிக்கும் தெரியுமா? அங்கே மூணு அண்ணன் தம்பியை காட்டினார் கம்பன். ஒருத்தன் ராவணன், ஒருத்தன் கும்பகர்ணன், ஒருத்தன் வீடணன். இந்த இலக்கியத்தை படிக்கிற போது எனக்கு என்ன மனசில் தோணுச்சுன்னா, நம்ம வாழ்க்கையில் மூணு விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். முதல் வகை என்ன தெரியுமா? நல்ல பழக்கங்கள் உள்ள கெட்டவன். புரியுதா? என்னமா புரியுதா? ஒன்றும் புரியலையே. இல்லை, அவர் ஐயா என்னையே பார்க்குறாரு, என்ன ஒரு கிறுக்கு பயிலாக இருப்பான் போல் இருக்கு. நல்ல பழக்கம் உள்ளவன் எப்படிடா கெட்டவனாக இருப்பான்? ஆ, என்ன சார் கரெக்டு தானே? நல்ல பழக்கம் உள்ளவன் எப்படி கெட்டவனாக இருப்பான்? இவர் என்ன நல்ல பழக்கங்கள் உள்ள கெட்டவங்கிற இருப்பான் சார். காலையில் கரெக்டாக நாலரை மணிக்கு எந்திரிச்சிருவான் சார். எந்திரிச்சு அரை மணி நேரத்தில் எல்லாம் காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு திருநீரை பூசுனான்னு வைங்க, அஞ்சரையிலேருந்து ஏழு மணி வரைக்கும் பூஜை ரூம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டிவோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயு. அவன் பாடுறத பக்கத்து வீட்டுக்காரன்லாம் கேட்டு அழுகுறாங்க. ஏன்னா அவங்க தூக்கம் கெட்டு போச்சு. அதிகாலையில் கண்ணீர் மல்கி பாடுறார். ஏ அஞ்சரையிலேருந்து ஏழரை வரைக்கும் தேவாரம் திருவாசகம். எட்டு மணிக்கு பேண்ட் ஷர்ட்டை போட்டுட்டு ஆஃபீஸுக்கு போயிட்டார்னா வர்றவன்ட்ட எல்லாம் லஞ்சம் வாங்குறார். இவர் யார்? இவர் இவர் யார்? நல்ல பழக்கங்கள் உள்ள கெட்டவர். அப்ப கம்பராமாயணத்தில் நல்ல பழக்கங்கள் உள்ள கெட்டவன் யார் தெரியுமா? ராவணன் அண்ணன், மூத்த அண்ணன் சார். அவன் நல்ல பழக்கம், சிவபக்தன் சார். சிவ பூஜை செய்யாம எந்த காரியத்தையும் தொடங்க மாட்டான்.
நீங்கள் போருக்கு கடைசி நாள் போருக்கு புறப்படையில் கூட சிவ சிவபூசை முறைமையிற் செய்துன்னு தான் எழுதினார் கம்பர். முறைப்படி பூஜை செய்துட்டு தான் போருக்கு போகிறான். நல்ல பழக்கம் தானே. வீணை வாசிப்பான், அழகாக வாசிப்பான், சாமகானம் பாடுவான், நல்ல பழக்கம் தானே. அப்போ நல்ல பழக்கம் உள்ள கெட்டவன் ராவணன், கெட்ட பழக்கம் உள்ள நல்லவன் அப்படி ஒருத்தன் இருந்தான். யாரு? கும்பகர்ணன். குடிகாரன். அறநூறு வண்டி சாப்பாடு சாப்பிடுவான், அறநூறு குடம் கல் குடிப்பான், ஆறு மாதம் தூங்குவான், ஆறு மாதம் முழிச்சிருப்பான். எதுவும் நல்ல பழக்கம் கிடையாது. குடிக்கிறது நல்ல பழக்கமா? ஆறு மாதம் தூங்குறது நல்ல பழக்கமா? அறநூறு வண்டி சாப்பாடு சாப்பிட்றது நல்ல பழக்கமா? மீதூன் மீதூன் விரும்பேல், அதிகமாக சாப்பிடாதீங்க. அவ்வளவு கெட்ட பழக்கம். ஆனால் ஆறு மாதம் தூங்கிக்கிட்டு இருந்தவனை உலக்கையை வச்சு இடித்து யானையை வச்சு மிதித்து எழுப்பி விட்ட உடனே கண்ணை திறந்த உடனே ஆனதோ வெஞ்சமர் அழகில் கற்புடை சாணகி துயர் இனம் தவிர்ந்ததில்லையோ, இன்னும் அந்த சீதா பிராட்டியுடைய துயரம் இன்னும் முடிவுக்கு வரவில்லையா அப்படின்னு ஒரு குடிகார பைய கேட்டானா? ஒரு குடிகார பைய சார். நீங்களும் நானும் கண்ணு முழிச்சோன்னு என்ன சார் கேட்போம்? ஏய் பார்வதி காஃபி கொண்டு வா நாயே. இவர் கண்ணு முழிச்ச உடனே ஏ பார்வதின்னு தான் கூப்பிட்டே இல்லை. அட விளங்காம போகிறவனே, அவளுக்குள்ள பேர் பார்வதி, ஏ பார்வதின்னு. அவங்க அப்பா பேர் அதிர்ஷ்டக்காரன், அதான் ஏ பார்வதி. ஆனால் அவன் அதிர்ஷ்டக்காரனாக இருக்க போய் தானே இவனுக்கு அந்த பொண்ணை கொடுத்துருக்கான். ஏ பார்வதி காஃபி கொண்டாமான்னு சொல்லேன். ஏ பார்வதி காஃபி கொண்டு வா நாயே. இவர் ஆம்பளையான், ஆணாதிக்கம். அவர் டக்குன்னு நாயேன்னு கூப்பிட்ட இல்லை நாயே அப்படின்னு ஒரு தட்டில் ஊற்றி கொண்டாடுறா. ஈயத்தட்டில் ஈயத்தட்டில் காப்பியை கூடாது ஊற்றி சேருக்கு கீழே வைக்கிறா. எதுக்கு? ஏன் நாயே, நான் நாயினா நாய்க்கு புருஷன் யாரு? நான் நாயினா நாய்க்கு புருஷன் நாய் தானே, நக்கி குடிடா. சார் நான் காலையில் எந்திரிச்சோன்னா காப்பியை கொடுங்கிறேன், நாயேங்கிறேன், பேயேங்கிறேன், சனியனேங்கிறேன். அந்த முத்துசாமிகிட்ட மூணாயிரம் ரூபா கொடுத்தேன், அவன் கொண்டாந்து கொடுத்தானாங்கிறேன். ஆனால் ஒரு குடிகாரன் அறநூறு வண்டி க அறநூறு குடம் கல் குடித்தவன் ஆறு மாதம் தூங்கிக்கிட்டு இருந்துட்டு கண்ணை முழித்த உடனே அந்த சீதா பிராட்டியுடைய துயரம் இன்னும் முடிவுக்கு வரவில்லையான்னு கேட்டானா, அவன் கெட்ட பழக்கங்கள் உள்ள நல்லவன், நல்ல பழக்கங்கள் உள்ள நல்லவன் இன்னொருத்தன்.
நல்ல பழக்கங்கள் உள்ள கெட்டவன், கெட்ட பழக்கங்கள் உள்ள நல்லவன், நல்ல பழக்கங்கள் உள்ள நல்லவன். யார் அவன்? மூணாவது ஒரு ஆள் இருந்தானே, யாரு? வீடணன். சபாஷ், வீடணன். அவன்கிட்ட குடி பழக்கமும் கிடையாது. அந்தணர் மனையென பொலிந்ததுன்னா அவன் அரக்கன்தான். அவன் வீடு எப்படி இருந்ததுன்னா ஒரு அந்தணர் வீடு மாதிரி இருந்தது. அங்கே மாம்சம் கிடையாது, அங்கே கல் கிடையாது, சாராயம் கிடையாது. நல்ல பழக்கம் உள்ள நல்லவன். இப்போ இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையில் மூன்று விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். நல்ல பழக்கங்கள் உள்ள கெட்டவர்கள், கெட்ட பழக்கங்கள் உள்ள நல்லவர்கள், நல்ல பழக்கங்கள் உள்ள நல்லவர்கள். இதில் இந்த மூன்றாவது வகையை அதிகப்படுத்துவதற்குத்தான். எந்த மூன்றாவது வகையை? பழக்கமும் நல்லதாக இருக்க வேணும், மனிதனும் நல்லவனாக இருக்க வேணும். நல்ல பழக்கங்கள் உள்ள நல்லவர்களை அதிகமாக ஆக்கி கொடுப்பதற்குத்தான் இலக்கியம் வேண்டும். இலக்கியம் எதற்காக? நாலு பாயிண்ட்டு நாலு பாயிண்ட்டு ரிவைஸ் பண்ணுவோமா? பரீட்சையாக வைக்க போகிறேன், ரிவைஸ் பண்ணுவோம். என்ன பரீட்சையாக வைக்க போகிற? முதல் பாயிண்ட்டு, சலிக்காத இன்பம் வேண்டுமா? இலக்கியம் வேண்டும். மனசை நல்லபடியாக பார்த்துக்கணுமா? இலக்கியம் வேணும். ஒழுக்கத்தை நிலைநிறுத்திக்கணுமா? இலக்கியம் வேணும். நல்ல பழக்கங்கள் உள்ள நல்லவனாக இருக்க வேணுமா? இலக்கியம் வேணும். அதனால தான் ஆங்கிலத்தில் இலக்கியத்தை வாழ்க்கையின் கண்ணாடி என்று சொன்னார்கள். Literature literature is the mirror of life. இலக்கியம் என்பது வாழ்க்கையின் கண்ணாடி. ஏன் கண்ணாடியோடு இலக்கியத்தை ஒப்பிட்டார்கள் தெரியுமா பெரியோர்களே? இந்த முகத்தை திருத்திக் கொள்வதற்கு இந்த கண்ணாடியை பார்க்குறேன், மிரர். இந்த இங்கே ஏதோ கருப்பாக இருக்குடா அப்படின்னா இப்படி பார்த்துட்டு தலை கலைஞ்சிருக்குடா. அப்போ என் முகத்தை திருத்துறதுக்கு கண்ணாடி பார்க்கிறேன், என் மனசை திருத்துறதுக்கு, என் ஆத்மாவை திருத்துறதுக்கு இலக்கியத்தை பார்க்கிறேன். முகத்தை விட முக்கியமானது அகம். முகத்தை விட முக்கியமானது அகம். முகத்தை திருத்துவதற்கு வெறும் கண்ணாடி, அகத்தை திருத்துவதற்கு இலக்கிய கண்ணாடி. அந்த கண்ணாடியை நிரந்தரமாக பார்ப்போம். நம்முடைய அகத்தை அழகாக வைத்துக் கொள்வோம். அகத்தை அழகாக வைத்து கொண்டால் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். நன்றி, வணக்கம்.